ஆட்சியர் அலுவலக கட்டிடத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிடுகிறார். அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம். ரூபாய் 1774 கோடியில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். வீரசோழபுரத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஆட்சியர் அலுவலக கட்டிடத்தை திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீரசோழபுரத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஆட்சியர் அலுவலக கட்டிடத்தை திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். ரூபாய் 1774 கோடியில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார் முதலமைச்சர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீரசோழபுரத்தில் ரூபாய் 1774 கோடியில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் ஸ்டாலின். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீரசோழபுரத்தில் 1774 கோடியில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
அதாவது சுமார் 139 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகப்பட்டு அதன் திறப்பு விழாவானது இன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுடைய தலைமையில் வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முன்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலையை வந்து திறந்து வைத்திருக்கிறார். அதன் அடுத்தபடியாக உள்ளே சென்று அந்த 139 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தோட கல்வெட்டை திறந்து வைத்து மூன்றாவது மாடியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலக தொடர்ந்து பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மேடையில் வந்து 1700 கோடி ரூபாய் மதிப்பு பணியாளர் தொடர்ந்து முடிவுற்ற மற்றும் வந்து அரசு சார்பில் வந்து புதிதாக பணிகளுக்கு அடிக்கல் நாட்டவும் இருக்கிறார். இந்த நிகழ்வில் வந்து சுமார் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து கலந்து கொண்டு இருக்கிறார்கள். மேலும் வந்து முடிவுற்ற பணிகள் மற்றும் வந்து புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டவும் இருக்கிறார்.
1774 கோடியில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திக்.
தங்கம்.